ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கீரை வந்து கூட்டு எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். சிறுகீரை கூட்டு எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம், நாலு பேர் கூட சாப்பிட்லாம். நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்கன்னா அதை டபுள் ஆக்கிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி எடுத்துக்கிறேன். ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டுக்கிறேன். இதில் ஒரு மூணு விசில் வச்சு நிறுத்திட்டு நம்ம வெந்த பிறகு பார்க்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை தக்காளி அளவு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு கூட போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம புளி இதில் ஊற்ற போகிறதில்ல, கூட்டு தானே இது. அதனால் அரைக்கட்டு வந்து கீரை சிறுகீரை வந்து நல்லா பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா க அலசிட்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு கட்டு கீரை இருந்தால் நீங்கள் வந்து நாலு அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். எனக்கு இது போதுமான அளவு போதும், அதனால் இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். நம்ம ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு எடுத்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அரை வேக்காடுன்ற மாதிரி அரை வதக்கல் வதக்கினா போதும். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கீரை கீரை கடைஞ்சி சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து கூட்டு பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சிம்பிள் தான், ரொம்ப வேலைலாம் கிடையாது. நம்ம பொரியல் செய்கிற மாதிரி மெத்தடு தான். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதில் புளி ஊற்ற தேவையில்லை. பருப்பு மட்டும் நம்ம வேக வச்சு நிறுத்திட்டு சட்டுன்னு முடிஞ்சிட வேலை. வதங்கிடுச்சு பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ இந்த இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். நீங்கள் சிறுகீரையிலையும் செய்யலாம் இதே மாதிரி கூட்டு, அரைக்கீரையிலையும் செய்யலாம், மிளகீரையிலையும் செய்யலாம் கூட்டு, நல்லாயிருக்கும். சிறுகீரையில் மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, மிளகீரையிலையும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அந்தந்த கீரைக்கு தகுந்த டேஸ்ட் வரும், அவ்வளோதான். பொன்னாங்கண்ணி கீரையிலையும் இதே மாதிரி கூட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்யும் போது நீங்கள் பைத்தம்பருப்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாதி துவரம் பருப்பு பாதி பைத்தம்பருப்பு அப்படி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து பொன்னாங்கண்ணி கீரை ஒரு சில பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் லேசாக செருங்கசப்பாக இருக்கும். அப்போ நம்ம பைத்தம்பருப்பு சேர்க்கும் போது அந்த செருங்கசப்பு கொஞ்சம் அடிச்சிடும். நாங்கள் ஆல்ரெடி வந்து கீரை கடைசல் எப்படி போ எப்படி செய்யுதுன்னு போட்டிருக்கோம். புளி போட்டு கடையிறதும் போட்டிருக்கோம், பருப்பு போட்டு கடையிறதும் போட்டிருக்கோம். லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள்.
புளி போட்டு கடையிறது வேறு மெத்தடு, பருப்பு போட்டு கடையிறது வேறு மெத்தடு, இது கீரை கூட்டு வேறு மெத்தடு. பாருங்கள், பாதி வதங்கிச்சு தக்காளி பாருங்கள். இப்போது நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இதே நம்ம கீரை பொரியல் பண்ணுற மாதிரி இருந்தான்னு வச்சுங்க, நான் இன்னொரு முறை அந்த வீடியோவும் போகிறேன். நான் எவ்வளோ கீரை இது ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கூட உள்ளே போயிடும், கொஞ்சமாயிடும். இது கூட்டுன்றதுனால நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம், நாலு பேர் கூட சாப்பிட்லாம். இது லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வதக்குன போதும் இப்போ வந்து நம்ம ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. நான் இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். நான் இது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான டேஸ்ட் பிடிக்கும். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் கட்டியாக வச்சா தான் பிடிக்கும். தண்ணியாக இருந்தால் திட்டுவாங்க, அதுக்காக தான் சொன்னேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம பருப்புலேயும் தண்ணி இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கரெக்டாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். சிறுகீரை எந்த கீரை இருந்தாலும் ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துடும், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு நம்ம பருப்பு எடுத்து கொட்டிட்டோம்னா கூட்டு ரெடி. நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். விசில் அடங்கிச்சு. ஆ பருப்பும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. நல்லா வந்து மூணு விசில் நல்லா வெந்து போச்சு பாருங்கள். பாருங்கள், ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக வச்சுருக்கிறேன் தண்ணி. இன்னும் கொஞ்சம் கூட தாராளமாக வச்சிடலாம். தண்ணி அதிகமாக வச்சா வெளியில் அடிச்சிடுன்றதுனால நான் கம்மியாக வச்சேன். கொஞ்சம் தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கரெக்டாக கலந்து விட்டு நல்லா கலந்து விட்டு போய் உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொச்சுதுன்னா போதும். ஏற்கனவே கீரை வெந்துடுச்சு, பருப்பு நம்ம வேக வச்சாச்சு, மிளகாத்தூள் பச்சை வாசனையும் போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சுது. அதனால் இங்கே பாருங்கள், இதே பதத்தில் போதுன்னா கூட கொஞ்ச நேரம் கொதிக்கட்டோன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டோன்னு நிறுத்திடலாம். நல்லா நம்மளுக்கு வந்து திக்காக வந்து கூட்டு பதத்தில் இருக்கணும்னாலும் இன்னும் கொஞ்ச நேரம் கொச்சுதுன்னா இந்த பருப்பு சேரும் போது என்னாகும் கட்டியாயிடும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூட நம்ம நிறுத்திக்கலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
இப்போ நம்ம பருப்பு சேர்த்த நேரத்தில் வந்து உப்பு சரியாக இருக்கா, நம்மளுக்கு காரம் போதுமான அளவு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துங்க. இப்போ வேணும்னா காரம் கூட இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு அது கொஞ்சம் கொதிக்கும் போது அந்த பச்சை வாசனை போயிடும். காரம் சப்போஸ் நீங்கள் கம்மியாக போட்டிங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்கன்னா போட்டுங்க, உப்பும் போட்டுங்க. ஏன்னா இது கொச்சுதுன்னு இப்போ தண்ணியாக இருக்குது. இப்போ ஒரு த இந்த அளவுக்கு இருக்கும்போது உப்பு எப்படி இருக்குது, சுண்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து அது சுண்டி வரும். அதனால் அது அதையும் பார்த்துக்குங்க. இப்போ கொதிக்குது பாருங்கள். இப்போ அடி பிடிக்கும் பருப்பு வந்ததுனால நம்ம வந்து சிம்பிள் ஸ்லோவில் இல்லை மீடியமில் வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கீரையும் வந்துச்சு நல்லா, ரெண்டும் சேர்த்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து சாப்பாட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட கொஞ்சம் நான் கொஞ்சம் இலக்கா இறக்குறேன், அவ்வளோதான். நம்ம நார்மலாக நம்ம கூட்டு செய்கிறோன்னா நல்லா வந்து திக்காக செய்வோம். இது அந்த மாதிரி இல்லை, நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் நான் இலக்கா எடுத்து நிறுத்த போகிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம ஆறிச்சுனாக்கா இது சூடாக இருந்தாலும் இப்படி இருக்குது, ஆறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். கீரை கூட்டு ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட சாதம் கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது நாங்கள் எங்கள் வீட்லேயே நாங்கள் போட்ட பழு பழைய சாதத்தில் வந்த பழுது வத்தல் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது சூப்பராக. இதை பாருங்கள், இந்த வத்தலோட லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். வத்தல் பொரிச்சாச்சு, ஊறுகாய் வச்சாச்சு. இன்றைக்கி எங்களுக்கு சிம்பிளான லஞ்சு தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஒரு ரெசிபியோடு அப்புறம் பார்க்கலாம். பாய்.